உ எ வீரம் வந்துது ஒரு பிரச்சனை எந்த தமிழருக்கு வீரம் நோடே வா இது பைட் நான் வீட்டுக்கு போறீங்க உங்க ஒரு ஆசையை நிறைவேற்றணும் தப்புன்னு சொல்லு இப்படி ஒரு கேவலமான அந்த கழுது மேல உட்கார வச்சிருக்கீங்க அந்த கழுது எவ்வளவு வேலை போடும் எவ்வளவு ஃபீல் பண்ணு நாளைக்கு அந்த சொந்த பந்தங்களோட போய் சேர முடியுமா பாரு எப்படி உட்கார்ந்து காண பாரு மாலைன்னு சொல்ல உடனே என்ன மாலை ஏது மாலைன்னு நிமிந்து பாக்குறதே இல்லையாடா குறிஞ்சிட்டு போருங்க போருங்க வாங்கிக்கிறீங்களே அது செருப்பு மாலைடா இந்த பார் இனிமே நீ இந்தியாவின் எல்லைலயே இருக்கக்கூடாது Oh, 对不对? எனக்கு சந்தோஷமான வாக்கை அமைச்சிரு காரணம் என் பொண்ணுக்கு நான் நினைக்கவே இல்லைங்க எல்லாரும் எல்லாரும் இருக்கிறாங்க துறையை மட்டும் காணோட ஓடிவான நீ சும்மா தெரியுமா இவனை பத்தி எனக்கு தெரியும் கறி காரிக்குழமை கொஞ்சம் சட்டியில் ஊத்தி மூக்கினா தம்புட ஒரு கிலோமீட்டர் இது பாருங்க என் உயிரியா அவர் கொடுத்துட்ட நீங்க மேல அன்பு செலுத்தினது வீணா போச்சு இந்த முடிவுக்கு வந்தீங்க ஆமா குடும்பத்தில் குழம்பு வந்துரு போது அப்படி எல்லாம் இல்லையா நான் வந்து வாழ்க்கையில கல்யாணம் பண்ண சினிமால நடிக்கிறாங்களே சிலுக்கு அவங்களை கல்யாணம் பண்ணலாம்னு இருந்தேன் அவங்கெல்லாம் கிடைப்பாங்களா அதனாலதான் சாமியார் ஆயிட்ட

எனக்குழந்தையாள கணவனும் கூட எதிர்பார்க்கல தோறேன் இவங்க எனக்கு குழந்தையாளா வந்தது வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச போட்டம் தோறேன் ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்ன தோற தம்பி பொண்டாட்டி தங்கச்சி மாதிரி

மொத்த சந்தோஷம் தானே நீ என்ன யாரையுமே விட்டு வைக்க மாட்டீங்களா இது ஏன் ஆடியா நீங்க அவருக்கு முன்னாடி சொல்லாதீங்க இது ஏன் ஆடு